ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில், திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தான் இருக்கோம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழக்கூடிய திரு ஆவினன்குடி திருக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி மலைக்கு அடிவாரத்தில் தாங்க இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா குழந்தை வேலாயுத சுவாமி கோவில்னு சொல்லுவாங்க. சங்ககால புலவரான நக்கீரரும் பிற்காலத்தவருமான அருணகிரிநாதரும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை குறித்து தான் பாடல் பாடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அகத்திய மாமுனிவர் இந்த இடத்துல தவம் இருந்த முருகப்பெருமான் கிட்ட தமிழ் இலக்கணம் பயின்றதாகவும் சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழனி மலையில் இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி சுவாமி. இந்த பழனி முருகன் கோவில் மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி. அதுக்கு முன்னாடி இந்த பழனி முருகன் கோவிலை பார்த்துட்டு நம்ம அந்த சித்தரோட ஜீவ சமாதிக்கு போகலாம். இந்த பழனி முருகன் கோவில் பார்த்திங்கன்னா சண்முக நதி இருக்கக்கூடிய அந்த கரையோரத்தில் தான் இந்த பழனி முருகன் கோவில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி சுவாமியை பார்க்குறதுக்கு உங்களால் மலையில் ஏற முடியல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோப் கார் வசதியும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகர் சித்தரால் செய்யப்பட்ட நவபாஷான முருகன் சிலை பழனி தண்டாயுதபாணி சுவாமியை நீங்கள் தரிசிக்கலாம். பழனி தண்டாயுதபாணி சுவாமியை நீங்கள் தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும் kanakkampatti. இந்த கணக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய சித்தருடைய ஜீவ சமாதியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் யாராவது kanakkampatti சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு அப்படி போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த சித்தர் பிறந்த இடம் பார்த்திங்கன்னா kanakkampatti தாங்க. இவர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே வந்து ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாரு. பச்சை நிறம் கொண்ட சட்டையும் ஒரு அழுக்கு வேட்டியும் தான் கட்டிகிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அழுக்கு மூட்டையும் வச்சுட்டு இருப்பாருங்க.
இவர் எங்கே போனாலும் அந்த அழுக்கு மூட்டையும் கூடவே எடுத்துட்டு போயிடுவாராம். யாராவது அந்த மூட்டையை தொட வந்தா கூட கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விட்டுருவாராம். அதனாலேயே இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. கணக்கம்பட்டி சித்தர்னும் சொல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி சித்தர்னும் சொல்வாங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால இவர் நிறைய அற்புதங்கள் நடத்தி இருக்காரு. அதற்கு அப்புறமா தான் அவர் ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்காரு. இந்த kanakkampatti சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் ஒரு பரட்டை தலையோட அதுக்கு மேலே ஒரு துண்டு கட்டியிருப்பார், தலப்பா கட்டியிருப்பார். பழனியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் சுற்றிட்டு வருவாராம். ஆரம்பத்தில் இவரை பார்த்த ஊர் மக்கள்லாம் இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லால் கூட அடித்து விரட்டியிருக்காங்களாம். இவர் ஒரு அழுக்கு மூட்டையை கையில் வச்சு சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால இவரை பழனி சுற்றுவட்டார பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவரை மூட்டை சுவாமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பழனியில் 2 பெரிய மலை இருக்குங்க. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா பழனி முருகன் கோவில், இன்னொன்று பார்த்திங்கன்னா இடும்பன் கோவில். ஆனால் இந்த இடும்பன் கோவிலில் தான் பார்த்திங்கன்னா பல வருடங்கள் இந்த kanakkampatti சித்தர் வாழ்ந்துட்டு வந்ததாக சொல்கிறாங்க. அதற்கப்புறமா பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய kanakkampatti அப்படிங்கிற ஊரில் சுற்றிட்டு இருந்தாராம். அப்போது ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த பொழுது அந்த வழியாக சென்ற ஒரு காரை வந்து வழிமறைச்சு நிறுத்தியிருக்கிறாரு. அந்த காருக்குள்ளே இருந்தவங்க பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகனை தரிசிக்க தான் போகிறாங்க, வாய் பேச முடியாத அவர்களுடைய மகனையும் கூட்டிட்டு. அப்போ kanakkampatti சித்தர் என்ன செய்கிறாருன்னா அந்த காரை வழிமறித்து அந்த காருக்குள்ளே இருக்கிறவங்கள கீழே இறங்க சொல்லியிருக்காரு. அவங்களும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கீழே இறங்கியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட எதிரில் இருக்கக்கூடிய கடையில் உணவு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களும் அதை மறுக்காமல் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. ஆனால் அவங்க கிளம்புற கொஞ்ச தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா எதிரில் ஒரு லாரி வந்ததுனால அந்த வாய் பேச முடியாத குழந்தையோ பயத்தினால அம்மா வண்டி வருது அப்படின்னு சொல்லி அவன் கத்தியிருக்கிறான். அந்த குழந்தை பேசுறத பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த குடும்பமே மறுபடியும் இந்த சித்தர்கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்பவும் கிளம்புறாங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை இவர் நடத்தியிருக்காருங்க. இவரை மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மானிட ரூபத்தில் வாழ்ந்த ஒரு கடவுள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவர் வாழ்ந்த விதமும் பக்தர்கள்கிட்ட பழகிய விதமும் பக்தர்களுடைய கர்ம வினைகளை இவர் தீர்த்த விதமும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு வித்தியாசமான செயலாக இருந்திருக்குங்க. அதனால தானோ என்னவோ தெரியல, நிறைய பேர் வந்து அவரை நம்பவே இல்லை. காரணம் அவருடைய உருவ அமைப்பும் அவர் நடந்து கொண்ட விதமும். மூட்டை சாமிகள் பார்த்தீங்கன்னா தன்னை நாடி வரக்கூடிய ஒவ்வொருவருடைய ஜென்ம பிறப்பு இறப்பு பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் தீர்த்து வச்சிருக்காரு. அதனால அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேலையை கொடுப்பாராங்க. சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மண்வெட்டியை கொடுத்து மண்ணை தோண்ட சொல்வாராம். சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு குழியை வந்து மூட சொல்வாராம். சிலர்கிட்ட பார்த்திங்கன்னா கற்களை எல்லாமே பொறுக்கி வந்து ஒரு இடத்துல குவிச்சு போட சொல்வாராம். அது மட்டும் இல்லாமல் சிலர்கிட்ட சாக்கடை தண்ணீரை வந்து சரி செய்யவும் சொல்வாராம். பெரிய பாறாங்கல்ல கொஞ்சம் தூரத்துக்கு புரட்டி போடவும் சொல்வாராம் சிலர்கிட்ட. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கல் இருக்கு இல்லையா, இது வந்து பழனிசாமிகள் வந்து உட்காந்துட்டு இருந்த கல்லாங்க. அந்த சித்தர் வந்து இருந்த காலங்களில் இந்த கல்லில் தான் அதிகமாக வந்து உட்காந்துட்டு இருப்பாராம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் ஜீவ சமாதி அடைஞ்சதுக்கப்புறமா ஒரு நாற்காலியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் உபயோகித்த காரும் வந்து இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இவர் செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக தான் இருந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட மரத்தை வந்து சுற்றி வா அப்படின்னு கூட சொல்வாராம். சிலரை வந்து அடிக்க கூட செய்வாராம். ஏக வசனத்தில் திட்டவும் செய்வாராங்க. ஒரு சிலரை பக்கத்தில் உட்கார வச்சு அன்பாக பேசுவாராம், கருணையோட பார்ப்பாராம். ஒரு சிலர்கிட்ட பசிக்குது சாப்பாடு வாங்கி தர சொல்லி கேட்பாராம். இந்த மாதிரி அவர் எந்த உத்தரவிட்டாலும் அது வந்து மக்களுடைய கர்ம வினைகளை விரட்டி அடிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறத காலப்போக்கில் தான் அந்த உண்மையை வந்து மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதற்கப்புறமா தான் இந்த மூட்டை சாமிகளை நோக்கி தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் வந்து பிறந்த இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய இந்த கணக்கம்பட்டியில தாங்க. அந்த ஊரை சேர்ந்த திம்மநாயக்கர் அப்படிங்கிறவருக்கு பார்த்திங்கன்னா 2 மனைவிகள் இருந்திருக்காங்க. மூத்த தாரத்தினுடைய மகனாக பிறந்தவர் தான் இந்த பழனிசாமிகள். இவருக்கு பார்த்திங்கன்னா காளிமுத்து அப்படிங்கிற பெயரை வச்சுருக்காங்க. அதற்கப்புறமா பழனியப்பன் அப்படிங்கிறது தான் இயற்பெயர்னு சொல்கிறாங்க. இந்த பெயர் தான் காலப்போக்கில் பழனிசாமி அப்படின்னு மாறியதாகவும் சொல்கிறாங்க. சித்தியினுடைய பாரபட்சத்தால் பார்த்திங்கன்னா படிப்பையும் பாதியிலேயே விட்டுருக்கிறாரு. ஒரு பால்காரர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிருக்கிறாரு. ஒரு தடவை பால்காரர் வந்து எதிரிகளோட சண்டை போட்டதில் இவரை வந்து கடுமையாக தாக்கப்பட்டு பழனிமலையுடைய காட்டுக்குள்ளே இவரை வந்து தூக்கி வீசிட்டு இருக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா சுயநினைவு இல்லாமல் அந்த இடத்துலையே தான் இருந்திருக்கிறாரு. 4வது நாளாக பார்த்திங்கன்னா இந்த பழனி சுவாமியை வந்து அந்த காட்டிலிருந்து மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் பரிசோதித்த அந்த டாக்டர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சவக்கிடங்களையும் போட்டிருக்கிறாங்க. சவக்கிடங்களை கிடந்த இவருடைய உடல் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து மாயமாயிட்டிருக்கு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இடும்பன் மலை குகையில் வந்து இந்த பழனிசாமி வந்து தியானத்தில் இருந்திருக்கிறாருங்க. இதை எல்லாமே பார்த்த மக்கள் வந்து ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க. எப்படி இவர் வந்து இந்த மலை குகைக்கு போனார், அதுவும் இவருக்கு எப்படி உயிர் வந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இடும்பன் மலை காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவர் 3 நாள் இருந்ததுனால அவருக்கு வந்து சித்த புருஷருக்கான மாற்றங்கள் வந்து அவருக்குள்ளே ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம் மக்கள் வந்து நம்ப ஆரம்பித்தாங்க.
இடும்பன்மலை சிவன் கோவில், உச்சினி மகாளியம்மன் கோவில்னு அந்த இடங்கள்லேயே அவர் அதிகமாக சுற்றி திரிஞ்சிருக்கிறாருங்க. எப்போவுமே மூட்டையோடு இருக்கிறதுனால மக்கள் வந்து இவங்களை மூட்டை சாமிகள் அப்படின்னு சொல்வாங்க. மக்களுடைய பாவங்கள், தோஷங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து அவர் தீர்த்து வச்சதுனால அவரை தேடி பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால 1979வது ஆண்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கணக்கம்பட்டியில் மோகன் அப்படிங்கிறவருடைய தோட்டத்தில் இருந்து ஆசி வழங்கினதாகவும், அதற்கப்புறமா சுமார் 35 ஆண்டுகள் வந்து அவருடைய அருளாட்சி அந்த இடத்துல நடந்ததாகவும் சொல்கிறாங்க. அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சொல்கிறாங்க. ஸ்ரீ சாய்பாபாவுக்கும் மூட்டை சாமிகளுக்கும் பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் ஒற்றுமை இருக்குங்க. அதாவது சாய்பாபா ஒரு கல்லில் அமர்ந்து தான் தன்னுடைய பக்தர்களுக்கும் ஆசி வழங்கியது போல இந்த மூட்டை சுவாமிகளும் பார்த்திங்கன்னா ஒரு கல்லில் அமர்ந்து தான் ஆசி வழங்கியிருக்காருங்க. பாபா அமர்ந்திருந்த அந்த கல் பார்த்திங்கன்னா ஷீரடியில் துவாரகாமாயில கண்ணாடி கூண்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அது போல் இந்த kanakkampatti மூட்டை சுவாமிகள் அமர்ந்த கல்லும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கண்ணாடி கூண்டுக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திய அந்த மகான் பார்த்திங்கன்னா 2014 அன்னைக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. எனவே ஒவ்வொரு புனர்பூசம் நட்சத்திரத்தன்னைக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்க. குரு பூஜை அன்னைக்கும் கொண்டாடுறாங்க. தினமும் 3 நேரமும் பார்த்திங்கன்னா அன்னதானமும் கொடுப்பாங்க. இவர்கிட்ட நம்ம வேண்டுறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக இந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் நீங்களே உணருவீங்க அந்த அதிசயத்தை. இந்த kanakkampatti சித்தரை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you, tata, bye.